நம்மளை உண்மையை புரிய வைக்குது. இரண்டாவது என்ன செய்யுதுன்னு கேட்டா, ஆன்மீக ரீதியாக நம்மளை வென்றெடுப்பதற்காக மறுமையில கொண்டு நிறுத்தப்படும் பொழுது இதுக்கெல்லாம் அல்லாஹ் மார்க் போடுவானா? நம்ம எதையெல்லாம் சிறந்து நினைக்கிறோமோ அதுக்கெல்லாம் ஒரு மார்க்கை போட்டு அதுக்கெல்லாம் ஒரு சொர்க்கத்தையோ ஏதாவது தருவானா? அல்லாஹ் தரமாட்டான் என்ற ஒரு செய்தியை Islam இந்த ஆன்மீகத்தின் மூலமாக சொல்லுகிறது. ஜாதி அடிப்படையில, குல அடிப்படையில் நம்ம மறுமையில பதவியில அடைய முடியாது அப்படிங்கிற செய்தியை அழுத்தமாக Islam முன்வைக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ல யன்தஹியன்ன அக்வாமுன் யஃப்தகிரூன பி ஆபாயிஹிம், தங்களுடைய பெற்றோர்களை சொல்லி பெருமை அடிக்கிறார்களே அவர்கள் அதிலிருந்து விலகிக் கொள்ளட்டும். நாங்கெல்லாம் யார் தெரியுமா? இன்னாருடைய பாரம்பரியம், நாங்க இன்னாருடைய வாரிசு, நாங்க இந்த தலைவருடைய வழி வழித்தோன்றல வந்தவர்கள் என்று பெருமை அடிக்கிறீர்களே, அதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? ஒன்னு, அவர்கள் நரகத்தினுடைய கரிக்கட்டையாக இருப்பார்கள், அல்லது மலத்தை உருட்டி செல்லுகிற வண்டு இருக்கிறத அதை விட கேவலமானவர்களாக அல்லாஹ்விடத்தில் நிற்கலாம். உங்களுக்கு தெரியுமா அதை பத்தி? நீங்க எந்த முன்னோர்களை சொல்லி பெருமை அடிக்கிறீர்களோ அவர்கள் யாராக இருக்கக்கூடும்? அல்லாஹ் சொல், அல்லதீன மாத்து இன்னமாகும் ஃபஹமு ஜஹன்னம், அவர்கள் நரகத்தினுடைய அடுப்பு கறி இருக்க அந்த கறிக்கட்டை அதுவாக இருக்கக்கூடும். அவுலி யகூன அகுமன அல்லாஹி மினல் ஜுஅல் அல்லதி யுதஹிதுஹுல் ஹரா பி அன்பிஹி, தன்னுடைய மூக்குனால மலத்தை தள்ளிச்சு, மல மலை வண்டுன்னு சொல்லுவாங்களே, வண்டு வந்து அந்த மலை உருண்டை மலத்தை தள்ளிக்கிட்டே போகும். அந்த வண்டை விட கேவலமானவர்களாக அல்லாஹ்விடத்தில் அவர்கள் இருக்கக்கூடும் என்று உங்களுக்கு தெரியுமா? எதுக்கு அப்பம் பாட்டுன்னு சொல்லி பெருமை அடிக்கிற? நீ என்ன செஞ்சேன்னு பெருமை அடி, நீ என்ன செஞ்சேங்கிறத சொல்லி காட்டு. அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இவர் எப்படி, அவருக்கு நான் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி கொண்டு பெருமை அடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ கத் அத்ஹப அன்கும் உவ்வியத்தில் ஜாஹிலியா, உங்களிடமிருந்து அறியாமை கால பெருமையை அல்லாஹ் போக்கிவிட்டான். அறியாம காலத்துல இந்த மாதிரி பெருமை அடிச்சிட்டு இருந்தீங்களே, நாங்க இந்த குலம் இந்த ஜாதின்னு சொல்லி அதையெல்லாம் அல்லாஹ் நீக்கிவிட்டான். ஃபஹ்ரஹா பில் ஆபாயி, பெற்றோர்களை சொல்லி பெருமை அடிக்கிறது, முன்னோர்களை சொல்லி பெருமை அடிக்கிறது இருக்க அதையும் அல்லாஹ் நீக்கிவிட்டான். இன்னமா ஹுவ மூமினுன் தகியுன் வ ஃபாஜிருன் ஷகியுன், மனிதன் ரெண்டு பேர் தான் இருக்கிறான், நல்ல காரியம் செய்யறவன் கெட்ட காரியம் செய்யறவன், இவ்வளவுதான் மனிதர்கள் இருக்கிறார்கள். அன்னாசு குல்லுஹும் பனு ஆதம், அனைத்து மனிதர்களும் ஆதமுடைய மக்கள். ஆதம குலிக்கமின் துராப், ஆதம் மண்ணால் படைக்கப்பட்டவர். எல்லாரும் ஆதமுடைய பிள்ளைங்கப்பா, ஆதம் படைக்கப்பட்டது மண்ணு, அப்புறம் என்னத்து போட்டு பெருமை திரியிற என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூதாவூதுல நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு, திருமதியில முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ் இதையெல்லாம் பார்க்கிறோம். இதெல்லாம் என்ன செய்யுது? இறைவன் முன்னிலையில் இதற்கு மதிப்பு இல்லை. இறைவன் முன்னிலையில் இதனால் எந்த ஒரு வெற்றியும் அடைய முடியாது, குலம் கோத்திரத்தை சொல்லி வெற்றி பெற முடியாது என்று Islam இந்த நம்பிக்கையை முஸ்லிம்கள் உள்ளத்துல விதைக்குது. விதை இதெல்லாம் நம்மள தெரியாமலே விதைக்கு, உங்களுக்கு தெரியல, ஆனா இதெல்லாம் விதைக்கப்பட்டிருக்கு. திரும்ப திரும்ப பல சந்தர்ப்பங்கள்ல சொல்லப்பட்டு இப்படித்தான் நம்ம உள்ளத்துல ஆழமா பதிஞ்சதுனாலதான் இன்னைக்கு நம்ம சமத்துவத்தை காட்டுறோம். நம்மளை அறியாம நம்ம உள்ளத்துல இதெல்லாம் என்ன இருக்கு, பதிந்து கிடக்கிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்கிறாங்க, மன் அக்ரமுன் நாஸ், அல்லாஹ்வுடைய தூதரே, மனிதர்கள்லயே ரொம்ப சிறந்த ஒரு மனிதரை சொல்லுங்க யாரு? ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க. அவங்க என்ன நினைச்சு கேட்கிறாங்க? அவங்க என்ன நினைச்சு கேட்டாங்கிற திருப்பி அவங்க வாயில என்ன சொல்றாங்க? அவங்க என்ன நினைச்சு கேட்கிறாங்கன்னா, இப்படி கேட்டோம்னா ஏதாவது ஒரு ஜாதி பேரை சொல்லி அந்த ஜாதியில உள்ளவங்க தான் சிறந்தவங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. குறைஷி தான் சிறந்தவங்க, ஹாஷிம் தான் சிறந்தவங்க, பனு முத்தலிப் தான் சிறந்தவங்க அப்படின்னு ஏதாவது ஒரு கோத்திரத்தை சொல்லுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு தான் கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்ட ஆளு எப்படி கேட்கிறாங்க? மண் அக்ரமுன் நாஸ், மனிதர்களே ரொம்ப சிறந்தவர் யாருன்னு கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? பதிலு அத்காஹும், உடனே இன்சிடென்ட் அடிச்சிருவாங்க. யாரு அல்லாஹ் ரொம்ப பயப்படுறாங்களோ அவங்க தான். அவங்க கேட்டது வேற ஜாதியை சொல்லுவாங்கன்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க? அத்காஹும், யாரு இறைவனுக்கு அஞ்சி ஒழுங்கா வாழ்றானோ, ஒழுங்கா வாழ்றவன் சிறந்தவன்ப்பா, அவ்வளவுதான், பிறப்பு நாளெல்லாம் கிடையாதுங்கிறாங்க. அவனு சஹாபாக்கள் கேட்கிறாங்க, லைஸ அன்ஹாதா நஸ்அலுக, நாங்க இதை பத்தி கேட்கலையே உங்கள்ட்ட, நாங்க மனிதர்கள் சிறந்தவர் யாருன்னா இதையா நாங்க கேட்டோம், இதை பத்தி கேட்கல அப்படின்னு ரசூலுல்லாஹ், ஓ இதை கேட்கலையா, பாரம்பரியத்துல கேட்கறீங்களா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா அதனை மண்டியில் அடிக்கிறாங்க. இப்ப யூசுஃபு அப்படி கேட்டீங்கன்னா யூசுப் தான் சிறந்தவர். யூசுப் யாரு? அவர் அல்லாஹ்வுடைய நபி. அவர் மட்டும் அல்லாஹ்வுடைய நபி இல்ல, அவர் தகப்பனார் யாக்கூப் இருக்கிறார, அவர் அல்லாஹ்வுடைய நபி. அவர் மட்டும் நபி இல்ல, அவருடைய தகப்பனார் வந்து இஸ்ஹாக் இருக்கிறார, அவரும் நபி. அவர் மட்டும் நபி இல்ல, அவருடைய தகப்பனார் இப்ராஹிம் இருக்கிறார. அப்ப நபியுடைய மகனுடைய மகனுடைய மகன். அப்ப இவரும் நபி, வாப்பா நபி, தாத்தா நபி, கொழு தாத்தா நபி. அப்ப அந்த மாதிரி நாலு பேரும் நபியாக இருக்கிறாங்களே, அவர் தான் சிறந்தவருங்கிறாங்க. நாலு பேருமே அரபிகள் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்க தெரியுமா? நீ சிறந்தவன ஆவுறதா, பாரம்பரியத்துல சிறந்தவன ஆவுறதா இருந்தா அது கிடையாதுங்கிறது இவ்வளவு அழகா சொல்றாங்கன்னா, பாரம்பரியத்துல சிறந்தவரா வர்றதா இருந்தா நெசமாகவே அவர் நல்லவரா இருக்கணும். யூசுப் நல்லவரு. ஏன் அவர் நல்லவரே? அவர் தகப்பனாரும் நல்லவரா இருந்து இவர் நல்லவரா இருக்கிறார். தகப்பனார் நல்லவரா இருந்து இவர் நல்லவரா இல்லாட்டி இவர் நல்லவர் கிடையாது. அப்ப தகப்பனும் நல்லவராய் இருந்து மகனும் நல்லவராய் இருந்தால் அப்ப சிறந்தவர் நான் ஒத்துக்கிறேன். அப்புறமே தாத்தாவும் நல்லவரா இருக்காரு, ஆனா பேர நல்லவரா இல்ல, நல்லவர் கிடையாது. அப்ப நல்லவர் என்பது ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட இருக்கணும். நான் என்ன சொல்லிக்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இவங்க அரபுகளை பத்தி கேட்க நினைச்சு, ஒரு அரபியும் கிடையாது, சிறந்தால் யாரு? அரபு மொழி தெரியாத இவர்கள் தான் சிறந்தவர்கள் யூசுப் நபி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க? அந்த விட மாட்டேங்கிறாங்க. லைஸ அன்ஹாதா நஸ்வலுக்கு, இதை நாங்க கேட்கலையே. எப்படி பாயிண்ட்? அவங்க நினைச்ச பதில் எதிர்பார்க்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க? வேற பதில் எதிர்பார்க்கிறாங்க. நாங்க இதை கேட்கலையே. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஃபஅன் மஆதினில் அரபி, ஓ அந்த அரபுகள்ல யார் சிறந்த, அதை தான் கேட்கறீங்களான்னு ரசூலுல்லாஹ் போடுறாங்க அந்த கேள்வியை. ஓ அந்த அரபுல யார் சிறந்தவன்னு கேட்கறீங்களா அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதுலயும் சிறந்தவங்க யார் சிறந்தவங்க தெரியுமா? ஹியாருஹும் ஃபில் ஜாஹிலியத்தி ஹியாருஹும் ஃபில் Islam. அதுல சிறந்தவர் யாருன்னு சொல்வதாக இருந்தால், அறியாமை காலத்துல யார் நல்லவராய் இருந்து சிறந்தவராய் இருந்து Islam த்துல வந்த பிறகும் சிறந்தவரா வாழ்றாரோ, மறுபடியும் வாழ்க்கையை தான் சம்மந்தப்படுத்துறாங்க. அரபியா இருக்கிறவங்கள சிறந்தவராக முடியாது. நீ அரபியா இருந்தாலும் அப்பவும் நல்லவரா வாழ்ந்துட்டு இங்க Islam த்துல வந்த பிறகும் அதை விட நல்லவராக எல்லா வகையும் பர்ஃபெக்ட் முஸ்லீமா ஒருத்தர் வாழ்ந்தாருன்னு சொன்னா அவர் தான் சிறந்தவர்னு சொல்லி, அரபினாலே எல்லாம் ஒண்ணும் கிடையாது, மொழியினாலே எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்படி யாரும் சொல்ல முடியாது. நீ Tamil மொழி பேசிட்டு போ, நல்ல செயல் செஞ்சா நீ தான் நல்லவன். நீ அரபு மொழி பேசிட்டு போ, கெட்ட செயல் செஞ்சா நீ தான் கெட்டவன். மொழி இதை தீர்மானிக்காது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கிற ஹதீஸ் புகாரியில நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ், மூவாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணாவது ஹதீஸ், மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு, மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு ஆகிய ஹதீசுகள்ல இந்த சம்பவம் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து யார் சிறந்தவர் என்று கேட்க, இரையச்சமுடையவர் என்று சொல்ல, அதை கேட்கல என்று சொல்ல, அப்ப யூசுப் நபி என்று சொல் பதில் சொல்ல, அதை கேட்கணும் நாங்க அரபுகளை பத்தி கேட்கிறோம்னு சொல்ல, அரபுகள் எல்லாம் சிறந்தவங்களே, நல்லவனா இருந்தா தான் சிறந்தவன், அவன் நல்லா நடந்தா தான் சிறந்தவன் சொல்லி பதில் சொன்ன இந்த செய்தி எவ்வளவு தெளிவா விஷயத்தை விளக்குது பாருங்க. சிறந்தவனாக இறைவன் ஆவதாக இருந்தால் அவனுடைய நற்செயல்கள் தான் அதை தீர்மானிக்கும். யாருக்கு பிறந்தார் என்பது தீர்மானிக்காது, எந்த கோத்திரத்தில் வந்தார் என்பது, என்ன மொழி பேசுறார் என்பது அதை தீர்மானிக்காது என்று இறைவன்ட்ட யார் சிறந்தவர்ங்கிற இரண்டாவது பேசிக்க போட்டதுனால நம்ம கிட்ட அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாம ஒழிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் பத்தா பிஹி அமலுஹு லம் யுஸ்ரி பிஹி நஸபுஹு. யாரிடத்துல அமல் வந்து அவனை விரைந்து கொண்டு செல்லவில்லையோ, யாருடைய நல்லறம் நல்ல காரியங்கள் நல்ல செயல்கள் அவனை முந்தி கொண்டு செல்லவில்லையோ, அவனுடைய பாரம்பரியம் அவனை முந்தி கொண்டு சேர்த்து விடாது. உன்னை கொண்டு முந்தி கொண்டு சொர்க்கத்துல எது சேர்க்கணும்? உன் அமல் சேர்க்கணும். உன் அமல் உன்னை கொண்டு சேர்க்கவில்லை என்று சொன்னால் நீ இந்த குலத்துல பிறந்தேன்னு சொல்லி கொண்டு அங்க போயிட முடியாது. உன்னுடைய பாரம்பரியம் வந்து உன்னை கொண்டு சொர்க்கத்துல சேர்த்து விடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல நாலாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸா இருப்பதை பார்க்கிறோம். இவ்வளவு அடிபட்டு உதப்பட்டு இருபத்தி மூன்று ஆண்டுகள் பிரச்சாரம் செய்து பெரும் தொகை மக்களை வென்றெடுத்து அந்த மக்கள் மத்தியில கடைசி பேருரையில இறுதி உரையாக வசியத்தாக என்ன சொன்னாங்க? யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ரப்பக்கும் வாஹிதுன், உங்களுடைய இறைவனும் ஒருவன், ஓ இன்ன அபாக்கும் வாஹிதுன், உங்கள் தந்தையும் ஒருவர். ரெண்டையும் கொண்டு வர்றாங்க. முடிஞ்ச கதை. அது என்ன சொல்றாங்க? அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ரப்பக்கும் வாஹிதுன், உங்களுடைய இறைவனும் ஒரே ஒருவன் தான், ஓ இன்ன அபாக்கும் வாஹிதுன், உங்கள் அனைவருக்கும் தந்தை ஒருவர் தான், மூல தந்தை மூலபிதா ஒரே ஒருவர் தான். அலா அறிந்து கொள்ளுங்கள், லா ஃபதுல லி அரபியின் அலா அஜமியின், அரபு மொழி பேசுகிற யாருக்கும் அரபு மொழி பேசாதவரை விட எந்த சிறப்பும் கிடையாது. நீங்க அரபி பேசுகிற காரணத்தினால நீங்க குர்ஆன் அரபில இறங்கி இருந்தாலும், நானே என்னுடைய தாய்மொழியாக அரபியை பேசினாலும் அதனால சிறந்தவர் கிடையாது, நடத்ததான் சிறந்ததை தீர்மானிக்கும் என்று சொல்றாங்க.
வலாலி அஜமியின் அலா அரபியின், வேற மொழி பேசக்கூடிய யாருக்கும் அரபு மொழி பேசுறதை விட சிறப்பு கிடையாது. அரபு மொழி பேசுறவன் வேற மொழியை விட சிறந்தவன் கிடையாது, வேற மொழி பேசுறவன் அரபு மொழி பேசுறவனை விடவும் சிறந்தவன் கிடையாது. அதே மாதிரி வல அஹ்மர அலா அஸ்வத, சிவப்பாக இருக்கிற ஒருத்தனுக்கு கருப்பாக இருக்கிறவனை விட எந்த சிறப்பும் இங்கே கிடையாது. வல அஸ்வத அலா அஹ்மர, கருப்பாக இருக்கிற எவனுக்கும் சிவப்பாக இருக்கிற எவனை விடவும் எந்த சிறப்பும் கிடையாது. இல்லா பித்தக்வா, இறைவனை அஞ்சி நடப்பதன் மூலமாக தவிர. நீ கருப்பாவே இரு, அல்லாஹ் அஞ்சி நட, நீ தான் சிறந்தவன். நீ சிவப்பாவே இரு, அல்லாஹ் அஞ்சி நடக்கலையா, நீ தான் கெட்டவன். அப்ப அஞ்சி நடக்கிறது, ஒழுங்கா நடக்கிறது, கடவுள்.